ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் வந்து குரோமோசோமினுடைய அமைப்பு பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது குரோமோசோமினுடைய வகைகள். அதாவது குரோமோசோம்களை வந்து எதனுடைய அடிப்படையில் இங்கே வகைப்படுத்தியிருக்காங்கன்னா, சென்ட்ரோமியனுடைய நிலைக்கு ஏற்ப சென்ட்ரோமியர் இந்த குரோமோசோமில் எந்த இடத்துல அமைந்திருக்குது அதை அடிப்படையாக வச்சு குரோமோசோம்களை வந்து ஒரு 4 வகைகளாக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன வகைகள் அப்படிங்கிறத பாருங்கள். Telocentric, acrocentric, sub metacentric, metacentric அப்படின்னு மொத்தம் 4 வகைகளாக பிரிச்சிருக்காங்க. அதில் 4 வகைகள் இப்போ பார்ப்போம். அதில் எந்த மாதிரி சென்ட்ரோமியர் அமைந்திருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதில் வந்து 4 வகைகள் குரோமோசோமை பாருங்கள். ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டீலோசென்ட்ரிக். டீலோசென்ட்ரிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்ட்ரோமியர் வந்து பார்த்திங்கன்னா குரோமோசோமுடைய ஒரு முனையில் காணப்படுகிறது. ஒரு முனையில் இருக்குங்களா, பார்க்குறதுக்கு கோல் வடிவத்தில் இருக்கும். கோல் வடிவ குரோமோசோம்கள் அப்படிம்பாங்க. சென்ட்ரோமியர் எங்கே இருக்குது? ஒரு முனையில் இருக்குது பார்த்திங்களா. ஸோ இது முனையில் இருக்கனால அதுக்கு பேர் டீலோசென்ட்ரிக் அப்படிம்பாங்க. கோல் வடிவம் குரோமோசோம்னு சொல்லலாம். அடுத்து ரெண்டாவது வந்து அக்ரோசென்ட்ரிக். அக்ரோசென்ட்ரிக்கில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரோமியர் குரோமோசோமினுடைய ஒரு முனைக்கு அருகில் இருக்கும். இருக்குது பார்த்திங்களா, ஒரு முனைக்கு அருகில் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டையான கரம், ஒரு நீண்ட கரம், அந்த மாதிரி கரங்கள் வந்து இருக்கும். ஒரு குட்டையானது, இன்னும் நீண்ட கரம் இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல் வடிவ குரோமோசோம் தான். அடுத்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சப் மெட்டாசென்ட்ரிக் அப்படிங்கிறாங்க. இதில் சென்ட்ரோமியர் குரோமோசோமினுடைய மையத்திற்கு பக்கமாக இருக்கும், மையத்திற்கு அருகில் காணப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரங்கள் வந்து இரண்டுமே சமமற்ற கரங்கள். பார்த்திங்கன்னா ரெண்டுமே எப்படி இருக்குது? சமமற்ற கரங்களாக இருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குமா? ஜே வடிவத்தில் இருக்கும். அல்லது இது தலையில் பார்த்திங்கன்னா எல் வடிவத்தில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜே வடிவம் இருக்குது பார்த்திங்களா. ஸோ அந்த ஜே வடிவத்தில் இருக்கனால இதை ஜே வடிவம் அல்லது எல் வடிவ குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாலாவது வகை என்னது? மெட்டாசென்ட்ரிக். மெட்டாசென்ட்ரிக்கில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரோமியர் வந்து குரோமோசோமுடைய மையத்தில் இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த கரங்கள், இரண்டு கரங்கள் எப்படி இருக்கும்? சம நீளமுடையதாக இருக்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா சம நீளமுடையதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தலையில் வி, அந்த ஆங்கில எழுத்தை வந்து வி தலையில் அந்த எப்படி இருக்குது அது மாதிரி இருக்கும் பாருங்க. அதனால் அதை வி வடிவ குரோமோசோம்கள் அப்படிம்பாங்க. அதனால் இது பார்க்குறதுக்கு வி ஷேப்பில் இருக்குது, இது ஜே ஷேப்பில் இருக்குது. இதனால் இதை பார்த்துங்க. இது வந்து சென்ட்ரோமியர் வந்து எந்த இடத்துல அமைந்திருக்கு அதனுடைய அடிப்படையில் இந்த 4 வகை குரோமோசோம்களை சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பணிகளின் அடிப்படையில் குரோமோசோம்களின் வகைகள் அப்படிங்கிறத அடுத்து பாருங்கள்.
பணிகளின் அடிப்படையில் அப்படிங்கிறது குரோமோசோமில் அடுத்த வகைகள் ரெண்டு கொடுத்துருக்காங்க. பணிகளின் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா குரோமோசோமினுடைய வகைகள் வந்து ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. அதாவது ஆட்டோசோம்கள், அல்லோசோம்கள் அப்படிம்பாங்க. இது வந்து நம்ம யூகேரியாட்டிக் குரோமோசோம்கள். யூகேரியாட்னா என்ன உங்களுக்கு? இப்போ நம்மலாம் வந்து என்னது யூகேரியாட்டிக் ஒரு உயிரினம். யூகேரியாட்டிக்னா உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு செல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கரு சவ்வினால் வந்து சூழப்பட்ட ஒரு உட்கருலாம் காணப்படுவது யூகேரியாட்டிக் அப்படின்னு உயிரினங்கள் சொல்லுவாங்க. இதில் வந்து ரெண்டு வகையான குரோமோசோம்கள் பணிகளின் அடிப்படையில் ஆட்டோசோம், அல்லோசோம் அப்படிம்பாங்க. இதில் உடல் பண்புகள், நம்மளுடைய உடல் பண்புகளை நிர்ணயிக்கக்கூடிய இந்த ஜீன்களை பெற்றுள்ள அந்த குரோமோசோம்களை என்ன சொல்லுவாங்க? அதுக்கு பேர் ஆட்டோசோம்கள் அப்படிம்பாங்க. உடல் பண்புகள், புறத்தோற்ற பண்புகள் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து நிர்ணயிக்கக்கூடியது ஆட்டோசோம்கள். ஆங்கிலத்தில் ஆட்டோசோம்கள், தமிழில் வந்து உடல் குரோமோசோம்கள் அப்படிம்பாங்க. உடல் பண்புகள் அப்படின்னா அதாவது நம்மளுடைய நிறம், கருப்பாக இருக்கேன் சிவப்பாக இருக்கான்னு சொல்கிறாங்க, ஆள் குட்டையாக இருக்கேன் நெட்டையாக இருக்கான்னு சொல்கிறது, இந்த மாதிரி உடல் புற பண்புகளை நிர்ணயிக்கக்கூடியது ஆட்டோசோம்கள். அதே மாதிரி இந்த ஆண் மற்றும் பெண் உயிரில் வந்து பார்த்திங்கன்னா சமமான எண்ணிக்கையில் வந்து உடல் குரோமோசோம்கள் இருக்கும். இப்போ மனிதன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே எவ்வளோ தான் குரோமோசோம் எண்ணிக்கை உங்களுக்கு தெரியும். 46 குரோமோசோம்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், புரியுங்களா? சரி, இது வந்து உடல் குரோமோசோம் அப்படிம்பாங்க. அடுத்து இன்னொன்று என்ன சொன்னோம்? அல்லோசோம் சொல்கிறோம் பார்த்திங்களா? அல்லோசோம் அப்படிங்கிறது பாலினம், அதாவது பாலினத்தை நிர்ணயிக்கக்கூடியது என்னது? அல்லோசோம் அப்படிம்பாங்க. அதாவது ஆணா பெண்ணா அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடியது பாலினம் நிர்ணயம் பண்ணக்கூடிய குரோமோசோம்கள் அல்லோசோம்கள். அதுக்கு இன்னொரு பேர் பால் குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது இன்னொன்று என்னது? ஹெட்டிரோசோம்கள் அப்படின்னு பேர். மொத்தம் வந்து அதுக்கு 3 பேர் பார்த்துங்க. இந்த பால் குரோமோசோம்கள் அப்படிங்கிறது ரெண்டு இருக்கும். ஒன்று எக்ஸ் குரோமோசோம்கள், இன்னொன்று வந்து ஒய் குரோமோசோம்கள் அப்படின்னு ரெண்டு வகையான பால் குரோமோசோம்கள் மனித இனத்தில் நம்ம இடத்துல காணப்படுகிறது. இதில் அந்த எக்ஸு ஒய் குரோமோசோம் சொல்கிறோம் பார்த்திங்களா? அந்த எக்ஸ் ஒய் குரோமோசோமில் மனித இனத்தில் ஆண்களில் வந்து ஒரு எக்ஸ் குரோமோசோம் இருக்கும், ஒரு ஒய் குரோமோசோம் இருக்கும், புரியுங்களா? பெண்களில் ரெண்டுமே என்னது? எக்ஸ் குரோமோசோம் தான் இருக்கும், புரியுங்களா? அப்போ வந்து பெண்களில் வந்து ரெண்டுமே எக்ஸு, ஆண்களில் வந்து என்னது? 1 எக்ஸு 1 ஒய், புரியுதுங்களா? இந்த மாதிரி குரோமோசோம், அதாவது என்ன சோமு? பால் குரோமோசோம்கள் அல்லது என்ன சொல்லாத அல்லோசோம்கள் அப்படின்னு சொல்லலாம். இது பணிகள், அதாவது இது வந்து என்ன பால் ஆணா பெண்ணா அப்படிங்கிறது நிர்ணயிக்கக்கூடிய வேலை செய்யறதுனால இது அந்த வேலை. அப்போ பணிகளின் அடிப்படையில் இரண்டு வகையான குரோமோசோம்கள், ஒன்று உடல், இன்னொன்று பால் குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்கிறோம், புரியுங்களா? அடுத்து கேரியோடைப். அடுத்து என்னது? கேரியோடைப். கேரியோடைப் அப்படின்னு என்ன சார்? கேரியோடைப் அப்படிங்கிறது எந்த ஒரு குறிப்பிட்ட வாழும் உயிரினத்திற்கும் குரோமோசோம் எண்ணிக்கை வந்து மாறிலியாக உள்ளது. அது தாவரமாக இருக்கட்டும் அல்லது விலங்காக இருக்கட்டும், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உயிரினத்துக்கும் குரோமோசோம் எண்ணிக்கை மாறுபடுது. புரியுங்களா? இப்போ மனித செல் எடுத்துட்டோம்னா நம்ம மனிதனுடைய செல்லில் வந்து பொதுவாக வந்து எத்தனை குரோமோசோம்கள் இருக்குங்கிறாங்க? மொத்தம் 23 ஜோடி குரோமோசோம்கள். அப்போ 23 ஜோடி அப்படின்னா மொத்தம் எத்தனை குரோமோசோம்கள்? 46 குரோமோசோம்கள் இருக்குது. இதில் இந்த 23 ஜோடியில் வந்து பார்த்திங்கன்னா 22 ஜோடிகள் குரோமோசோம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் குரோமோசோம் சொன்ன பார்த்தீங்களா, 22 ஜோடி ஆட்டோசோம்கள். இதுக்கு முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, ஆட்டோசோம்கள் அல்லது உடல் குரோமோசோம், அதில் 22 ஜோடி, அதாவது 44 குரோமோசோம்கள். மீதி 23வது ஜோடி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு ஜோடி வந்து பார்த்திங்கன்னா அல்லோசோம்கள், அதுதான் பால் குரோமோசோம்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறது. அப்போ 23 ஜோடியில் 22 ஜோடிகள் வந்து என்னது? உடல் குரோமோசோம்கள். ஒரு ஜோடி மட்டும் என்னது உங்களுக்கு? அதே மாதிரி இப்போ நம்ம பால் இனப்பெருக்கம் செய்யும் உயிரினங்கள், நம்மெல்லாம் என்னது மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா பால் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய உயிரினங்கள். அதாவது ஆண் பெண்கிற தனித்தனி உயிரினம் இருந்து பால் இனப்பெருக்கம் மூலம் அடுத்த சந்ததி உருவாக்குறோம். இந்த உயிரினங்களில் வந்து பார்த்திங்கன்னா உடல் செல்களில் வந்து பார்த்திங்கன்னா உடல் செல்களில் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த குரோமோசோம்கள் எப்படி இருக்குமா? ஜோடிகளாக இருக்கும். அதுக்கு வந்து என்னென்னா இரு மைய நிலை அப்படிம்பாங்க. ஜோடி ஜோடியாக இருந்தால் என்ன அர்த்தம்? இரு மைய நிலை, டிப்ளாய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அந்த உயிரினம் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய இனச்செல்கள் இருக்கும் பார்த்தீங்களா, ஆண் கேமிட் பெண் கேமிட். ஆண் உயிரி வந்து ஆண் கேமிட் உருவாக்கும், பெண் உயிரி பெண் கேமிட் உருவாக்கும். அப்படி அந்த ஆண் இனச்செல்லோ அல்லது பெண் இனச்செல் உருவாகும் போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா குரோமோசோம் எப்படி இருக்குமா? ஒரு தொகுப்பு மட்டும்தான் இருக்கும். அது வந்து என்னென்னா ஒற்றை மைய செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் ஒற்றை மைய செல்கள் அப்படிம்பாங்க. புரியுங்களா? அப்போ இரட்டை மையம் ஒற்றை மையம் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. இரட்டை மையங்கிறது உடல் செல்லில் இருக்கும், ஒற்றை மையங்கிறது இனச்செல்கள், அதாவது ஆண் இனச்செல் பெண் இனச்செல் சொல்கிற பார்த்தீங்களா, அதில் வந்து காணப்படக்கூடியது அந்த மாதிரி இருக்கும். புரியுங்களா? சரி. அப்புறம் ஒரு உயிரினத்தில் வந்து அதனுடைய செல்லினுடைய உட்கரு இருக்குது பார்த்தீங்களா, நியூக்ளியஸ், அதில் இருக்கக்கூடிய குரோமோசோம்களின் எண்ணிக்கை, அளவு மற்றும் வடிவம் இதெல்லாம் வந்து என்னென்னா கேரியோடைப் அப்படிங்கிறாங்க. கேரியோடைப் அப்படின்னா இது ஒரு 2 மார்க்கில் கேட்டால் நோட் பண்ணிக்கங்க. ஒரு உயிரினத்தினுடைய செல்லினுடைய உட்கருவில் இருக்கக்கூடிய குரோமோசோம்களினுடைய எண்ணிக்கை, அளவு மற்றும் வடிவம், இது சொல்கிறது என்னது? கேரியோ டைப் அப்படிம்பாங்க. இந்த கேரியோ டைப்புங்கிறது ஒரு சிற்றணுடைய கேரியோ டைப்புங்கிறது ஒரு வரைபட விளக்கம். அதாவது அந்த குரோமோசோமுடைய அமைப்பு, அதனுடைய எண்ணிக்கையை வந்து ஒரு வரைபடமாக கொடுக்கறதா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? இடியோகிராம் அப்படிம்பாங்க. இடியோகிராம், அதையும் ஞாபகம் வச்சுங்க. இடியோகிராம் அப்படிங்கிறது ஒரு உயிரினத்தினுடைய அந்த கேரியோடைப் வரைபட விளக்கம். உங்களுக்கு கீழே வந்து அது கொடுத்துருக்காங்க. அந்த இடியோகிராம், அந்த குரோமோசோமுடைய எண்ணிக்கை, அளவு, வடிவத்தையெல்லாம் எப்போ நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, அந்த குரோமோசோம் அதாவது செல் பிரிதல் நிலையை வந்து மெட்டா நிலை அப்படின்னு வரும், ஒன்று வரும், புரியுங்களா? அந்த மெட்டா நிலை, மைட்டாசிஸ் மியாசிஸ் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் மியாசிஸில் மெட்டா நிலை அப்படின்னு ஒன்று வரும். அந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரோமோசோம்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒரு ஜோடிகளாக இருக்கும், புரியுங்களா? ஒத்திசைவான குரோமோசோம் ஜோடிகளாக அந்த பேர் அது வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ஜோடியாக இருக்கும். அதில் வந்து பல்வேறு நீளத்தில் வந்து குரோமோசோம்கள் இருக்கும், தடிமனில் இருக்கும். ஸோ அந்த நீளம், அதனுடைய தடிமன், அது சென்ட்ரோமியருடைய நிலை, எங்கன்னா சென்ட்ரோமியர் இருக்குது, இந்த வடிவம், இதெல்லாம் வந்து அடிப்படையாக வச்சு இந்த குரோமோசோம்களை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு இறங்கு வரிசையில் வந்து இந்த இடியோகிராம் இந்த வரைபடம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா பால் குரோமோசோம்கள் எக்ஸ் ஒய்ன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த எக்ஸ் ஒய்ங்கிறது கடைசியாக வந்து இடம் பெற்றிருக்கும். இப்போ அடுத்து வந்து அந்த படம் பாருங்கள், அந்த இடியோகிராம் அதாவது இந்த குரோமோசோம்களுடைய அந்த வரிசையாக எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். எல்லாம் தெரியுது பார்த்தீங்களா அந்த வரைபடத்தில்? ஃபஸ்ட்டு ஒரு ஜோடி உங்களுக்கு பெருசாக இருக்கும். அப்படியே போக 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 என்ன இருக்கும் உங்களுக்கு, அதனுடைய இது வந்து சைஸு குறைஞ்சிட்டே போயிருப்பாங்க. முதல் ஜோடி 2, மூணாவது ஜோடி 4, 5 அப்படின்னா அது அதனுடைய இது குறைஞ்சிட்டே போகுது. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வரிசை அந்த ஜோடிகள் வந்து வரிசைப்படுத்தியிருக்காங்க பார்த்திங்களா. அதேமாதிரி சென்ட்ரோமியர் வந்து சென்டரில் முதல்ல இருக்கும். போக போக ஒரு நுனியில் வந்து அப்புறம் பார்த்திங்கன்னா நுனிக்கு வந்துடுது சென்ட்ரோமியர், புரியுங்களா? சென்ட்ரோமியர் வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஜோடி வந்துடுது, 23 ஜோடிகள், 23 ஜோடிகள் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடைசி என்ன இருக்குது, உங்களுக்கு பால் குரோமோசோம் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க, தெரியுங்களா? எங்கே இருக்குது? இது பூரா ஆட்டோசோம், 22 ஜோடி வந்து ஆட்டோசோம். இது மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 23வது ஜோடியில் வருங்க. இது ஆணில் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி, இது வந்து பெண்ணில் இருக்கக்கூடியது. பெண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே எக்ஸு, ஆணில் வந்து ஒரு எக்ஸு ஒரு ஒய். இது தான் மனிதனுடைய கேரியோடைப், அதாவது கேரியோ டைப், இயல்பான மனிதனுடைய கேரியோ டைப், புரியுங்களா? ஸோ இப்போ வந்து இந்த வீடியோவில் என்னென்ன பார்த்துருக்கோம், குரோமோசோம்னுடைய அந்த வகைகள், புரியுங்களா? வகைகள் வந்து சென்ட்ரோமியருடைய அடிப்படையிலும் பார்த்தோம். அப்புறம் வந்து அதனுடைய பணிகளுடைய அடிப்படையில் பார்த்தோம். அப்போ அந்த குரோமோசோமுடைய அமைப்பு, எண்ணிக்கை, இதெல்லாம் வந்து வரிசைப்படுத்தின அந்த வரைபடம் இடியோகிராம் அதையும் பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த டாபிக் பார்ப்போம். Thank you very much students.